சத்யா அபிகிட்ட உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தையும் செய்கிறாங்க. அதாவது செல்வநாயகிக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கணும், அவங்களோட ஆணவத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல இப்போது நம்ம சத்யா அவ்வளோ போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தேவி இப்போ உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு தெரி தெரிய வந்ததுக்கப்புறமா அபி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சுறாங்க. உண்மையாவா சொல்கிற அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அபிகிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்கள் அம்மாவுக்கு எல்லாத்தையுமே புரிய வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒன்று சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செல்வநாயகி தான் வந்து நம்ம சத்யாவை தன்னோட சின்ன மகனுக்கு, அதாவது அர்ஜுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு போராடிட்டு இருக்காங்க இல்லையா. இப்போது இது எல்லாத்தையுமே வச்சு சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அபியையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி ரெண்டு பேரையுமே ஒன்று சேர்க்கறது மட்டும் இல்லாமல் நேராக கொண்டு போய் அவங்க முன்னாடி நிறுத்திடுறாங்க. இப்போது நம்ம சத்யாவுக்காக வேறு வழியே இல்லாமல் நம்ம தேவியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் நீதாம்மா என்னோட மருமக, என்னோட மூத்த மருமக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தேவியை ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சத்யா தன்னோட சுயரூபத்தை காட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.